உங்களை பற்றி சொல்லணும்னா எழுதி கொடுங்கன்னு. அவர் 2 பாயிண்ட் தான் எழுதி கொடுத்தாரு. அதிலே நான் இம்ப்ரெஸ் ஆகிட்டேன். 2001லேருந்து அவர் ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணார், எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு. ஆனால் ஷாப் 2021 தான் ஓப்பன் பண்ணியிருக்காரு. அப்போ அந்த ஷாப் ஓப்பன் பண்ண 20 வருஷம் 20 வருஷம் எவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணியிருப்பார். இந்த ஃபீல்டை விட்டு போகாமல் நம்ம கடை ஓப்பன் பண்ணுங்கிறதுக்காக 20 வருஷம் எவ்வளோ உழைச்சிருப்பாருன்னு புரியுது. அதிலே தெரியுது அவர் ஒர்க் எப்படி இருக்குன்னு. கண்டினியூ பண்ணுங்கண்ணா. Thank you.
Good morning BNI. ஆக்சுவலாக நான் வந்து அடுத்த வாரம் தான் பிளான் பண்ணிக்கிட்டு இருந்தேன். திடீர்னு இந்த இது சொல்ல சொல்லிட்டாங்க. அதனால் ஓரளவுக்கு நான் பேசுகிறேன், இது எதுவும் தவறாக இருந்தால் மன்னிச்சிருங்க. ஆக்சுவலாக நான் வந்து ஒரு 2000.
சகோதரி, உங்களுக்கு அடுத்த ஒரு 1 மந்த்துக்குள்ளேயே இன்னொரு ப்ரெசன்டேஷன் கொடுத்துருவாங்க. இன்றைக்கி அட்டண்டன்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால 1 மந்த்துக்குள்ளேயே திரும்ப ரிப்பீட் நீங்கள் பண்ணுற மாதிரி தான் இருக்கும்.
ஓகே சார்,
அதுமாதிரி ஸ்லாட் பண்ணுறது. சரி சார், thank you.
ஓகே. என்னோடய பேர் chelladurai, செல்லா எலக்ட்ரிக்கல்ஸ். நான் பார்த்தீங்கன்னா 2001லேருந்து இந்த எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பார்த்தீங்கன்னா நான் வந்து தனியாக தான் ஒரு வேலை எடுத்து தான் பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஒரு ப்ரைவேட்டாக இதில் வந்து கிட்டத்தட்ட 12 வருஷம் நான் வேலை பார்த்தேன். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா நான் வேலை பார்த்தது எதுவுமே வந்து எனக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. ஆனால் வந்து சூழ்நிலை காரணமாக நான் அது வெளியில் வந்து அதுக்கப்புறம் ஒரு சின்ன ஒரு டாக்டர்கிட்ட வந்து நான் ஒரு கம்ப்ளைண்ட்டுக்காக ஒரு கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக அவங்க வந்து ஒரு சின்ன ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த ஸ்டார்ட் பண்ணும்போது நான் அவங்களோட போய் ஒர்க்கு கேட்கும்போது செய்ய சொல்லி சொன்னாங்க. அந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா இந்த நீங்கள் சொல்கிற மார்க்கெட்டிங் மாதிரி அவங்க என்ன கேட்குறாங்களோ அது உங்களுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து உட்காந்து நம்ம எல்லாமே அவங்களுக்கு செஞ்சு கொடுத்தோம். செய்கிறப்ப அவங்களோட ஸ்டார்ட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்க கேட்குற அளவுக்கு நம்ம செஞ்சு கொடுத்தா நம்மளை நம்பினாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கிளினிக், சின்னதாக ஒரு கிளினிக் ஸ்டார்ட் பண்ணாங்க. அந்த கிளினிக்கில் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஒர்க்குக்கு எல்லாமே வந்து என்ன தான் கூப்பிட்டாங்க, வேறு யாரையுமே கூப்பிடலை. அதுக்கப்புறம் அந்த கிளினிக் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு ஹாஸ்பிட்டல் ஒன்று கட்டுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணாங்க. பார்த்தீங்கன்னா கும்பகோணத்தில் பெரிய பெரிய நெட்ஒர்க்கில் உள்ள எல்லா எலக்ட்ரிஷியனுமே வந்து அதுக்கு காம்படிட்டராக இருந்தாங்க. ஆனால் யாரையுமே நம்பாமல் எனக்கு அந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குமா என்னங்கிறது எனக்கே தெரியல. இருந்தாலும் அவர் வந்து என்னை வந்து நீங்கள் நம்பி நீனே செய் அப்படின்ற மாதிரி ஒரு கோட் பண்ணி என்கிட்ட கொடுத்துட்டாங்க. ஆக்சுவலாக நான் இந்த ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ரேட்டு எதுவுமே பேசலை, சம்பளம் கிம்பளம் எதுவுமே பேசலை. நான் அந்த மாதிரி செய்யறேன் சார், நீங்கள் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். ஆக்சுவலாக நான் வந்துட்டு அவர்கிட்ட வந்து ஒரு 5 டைம் வந்து போய் கேட்டிருக்கேன் நேரில், நீங்கள் இந்த ஒர்க்கு ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க எனக்கு கொடுங்க அப்படின்னு. அப்படின்னா இப்போ வந்து நான் இன்ஜினியர் வீட்டில் கேட்கணும், ஆர்கிடெக்டை கேட்கணும், இவ்வளோ பிரச்சனைலாம் இருந்துச்சு. அந்த பிரச்சனையெல்லாம் தாண்டி அவர் வந்து சரி பரவாயில்ல நீ செய், நான் நீ எதுவுமே யோசனை பண்ண வேண்டாம் செய்யடா அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அப்படி ஸ்டார்ட் பண்ண ஹாஸ்பிட்டல் தான் இப்போ இந்த செக்காங்கடியில் இருக்கிற ஹாஸ்பிட்டல் சிவானி ஹாஸ்பிட்டல்ன்றது. அதோட ஹாஸ்பிட்டல் நேம் பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக இது வந்து என்னோடய ஆஃபீஸு சோழன் கல்யாண மண்டபத்துக்கு ஏற்ற மாதிரி மாத்தி ரயில்வே கேட்டுக்கு ஏற்ற மாதிரி இருக்குது. இது ஃபுல்லோட ஃபுல் வியூ இது. ஆக்சுவலாக இது வந்து நான் ஃபஸ்ட்டு 2013 அந்த டாக்டருக்காக நான் ஒர்க் பண்ண வீடு இது. இவர்கிட்ட வந்து ஒரே டைம் கேட்டேன், இந்த ஒர்க்கு நான் பார்த்து தரேன் சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். இந்த ஒர்க்கு கேட்குறப்ப நீங்கள் அதை பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இது முடிச்சதுக்கு அப்புறம் நெக்ஸ்ட் ஆக்சுவலாக இது வந்து இந்த டிசைன்லாம் அவங்க கேட்கவே இல்லை, இதெல்லாம் வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னாங்க. நான் தான் இது ஹால் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஹால் மட்டுமே 6 சதுரம் வரும். இந்த டிசைன்லாம் போடலாம் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அவங்க சரி ஓகே நான் சொல்கிறதுக்காக இந்த வியூலாம் அந்த டிசைன்லாம் அவங்க பண்ணிக்கிட்டாங்க. இந்த அவங்க வீடு பண்ணி கொடுத்ததுக்கப்புறம் இவங்க வந்து ஹாஸ்பிட்டலை ரன் பண்ணுறதுக்காக உள்ள வியூ இது. இது ஆக்சுவலாக நம்ம என்ன மாதிரி ஒர்க் பண்ணுவோம் அப்படின்னா இந்த மாதிரி கேபிள் ட்ரே ஒர்க்லாம் கற்றுக்கு பண்ணி கொடுக்குவோம். ஆக்சுவலாக இது வந்து டீசல் லைன் அவுட்ருக்காக போகிறது, பின்னாடி ஜென்ரேட்டர் இருக்கும், ஃபுல்லாக ட்ரே ஒர்க் அடித்து கொண்டு போகிறது. ஆக்சுவலாக இது வந்து அந்த ஃப்ளோரில் உள்ள டிபி. ஆக்சுவலாக இது எதுக்காக இந்த மாதிரி நான் காட்டுறேன் அப்படின்னா, இந்த ஒர்க் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா இதோட இந்த வியூவில் மாதிரி ஃபுல் ஹோல் பில்டிங் ஃபுல்லாகவே இதோட நேமில் போட்டு எந்த ஒரு ஒரு செவரோட நேமை போட்டு வச்சுருவேன். ஆக்சுவலாக அது எதுக்காக அப்படின்னா, இப்போ இந்த செவரை பூசியாச்சுன்னா இதில் என்ன என்ன எங்கே இருக்குங்கிறது எனக்கே தெரியாது கொஞ்ச நாள் கழிச்சு. ஆனால் நான் இந்த ஒரு ஒர்க்கை எடுக்கிறேன் அப்படின்னா ஒரு எத்தனை செவுரு இருந்தாலும் அந்த செவுரில் அந்தந்த நேமை போட்டு நான் உங்களுக்கு ஒரு பிடிஎஃபாகவே கொடுத்துருவேன். அப்படி இல்லைன்னா ஒரு ஃபோட்டோவாக கொடுத்துருவேன். கேட்லாக் மாதிரி போட்டு கொடுத்துட்டேன்னா இது நமக்கே மறந்துட்டாலும் கூட நம்ம இந்த ஃபோட்டோ ஓப்பன் பண்ணி நம்ம பார்த்து ரெடி பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காக நான் அந்த இது காட்டியிருக்கேன். ஆக்சுவலாக இதுவுமே பார்த்தீங்கன்னா இங்கே ரூஃப் தான். ரூஃப்லன்னா மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்தீங்கன்னா வீடியோ மாதிரி எடுத்து வேலை பார்க்கும்போது அந்த இது மட்டும் தான் பண்ணுவாங்க. நம்ம என்ன பண்ணுவோம்னா எல்லா ரூஃபுமே கவர் ஆகிற மாதிரி ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஸ்லைஸ் ஸ்லைடாக போட்டு அந்தந்த நேமை போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுருவேன். பாருங்கள், ஆக்சுவலாக இது முன்னாடி உள்ளது பார்த்தீங்கன்னா அந்த பேர் போடாமல் வச்சுருப்பேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த எந்த ஏரியாவுங்கிறது பர்டிகுலராக நான் அதை காட்டி வச்சுருப்பேன். இது ஹாஸ்பிட்டலோட உள்ளார என்ட்ரன்ஸ் வியூ. இதுவும் அந்த உள்ளார உள்ள என்ட்ரன்ஸ் வியூ தான். ஆக்சுவலாக இந்த இதோட டெர்மினேஷன் எதுக்காக காட்டியிருக்கேன் அப்படின்னா, நம்ம வீட்டுக்காக ஸ்டெப்லைசர் யூஸ் பண்ணுவோம். அந்த ஸ்டெப்லைசர் பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு 1500 2000 ரூபாய்க்குள்ளே தான் வரும், அந்த மாதிரி உள்ளது. இது பார்த்தீங்கன்னா அந்த பில்டிங்க்கு ஹோல் பில்டிங்க்கு வந்து ஒரு ஸ்டெப்லைசர் கூட கிடையாது. இந்த ஒரே ஒரு இதுதான் சர்வோ ஸ்டெப்லைசர்னு சொல்லுவாங்க. இது அந்த கிட்டத்தட்ட இது பார்த்தீங்கன்னா 135 kV. இது வந்து டோட்டல் பில்டிங்குமே வந்து கவர் ஆகி இந்த சப்ளை இங்கே வந்து தான் இதுக்கப்புறம் தான் உள்ளார ஹோலாக போகும். ஆக்சுவலாக உங்கள் ஏதாச்சும் ஒரு சின்ன மிஸ்டேக் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு கிடையாது. நெக்ஸ்ட், இது வந்து அந்த ஸ்டெப்லைசரோட உள்ளார இன்ஃபில்டாக உள்ள வியூ இது.
ஆமாம், இது வந்து அந்த ஃபுல்லாக ஹோல் க்ளோஸ் பண்ணது. இது வந்து ஜென்ரேட்டருக்காக உள்ள பிரேக்கர் பாக்ஸ். இது ஆக்சுவலாக இது வந்து ஆட்டோமேட்டிக் ஜென்ரேட்ரு, அந்த டெர்மினேஷனுக்காக காட்டியிருக்காது. இது வந்து க்ளோஸ் பண்ண வியூ. ஓகே, இது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎஸ்ன்னு சொல்லுவாங்க. ஒரு ஒர்க் பண்ணாங்கன்னா அப்படின்னா எலக்ட்ரிஷியன் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கம்பெனியாக இருக்கணும். இங்கே இப்போ இந்த ஹோட்டலில் பார்த்தீங்கன்னா எலக்ட்ரிஷியன் எப்படியா இருந்தாலும் ஆள் இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. ஆக்சுவலாக இதில் பார்த்தீங்கன்னா நம்ம பண்ணியிருக்க ஒர்க்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அந்த ஒர்க்கு முடிச்சு கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆகிட்டு இன்ன வரைக்கும் நான் வந்து கம்ப்ளைண்ட்டுக்காக போனது கிடையாது. ஏதாச்சும் சின்ன ஃபால்ட்டுனா போடுவாங்க. இதோட ஒர்க்கு அப்படின்னா நம்ம ஒரு எலக்ட்ரிஷியன் ஒருத்தவரோ 2 பேரும் அங்கே இருந்து பார்க்கக்கூடிய வேலையை இது ஆட்டோமேட்டிக்காக 3 வருஷம் பார்த்துக்கிட்டே இருக்கும். கரண்ட்டு போனால் தானாக மாற்றிக்கும், திரும்பி கரண்ட் வந்தால் திருப்பி ஆனா தானாக ஆஃப் பண்ணி விட்டுரும். அந்த மாதிரி ஒரு ஏடிஎஸ்ன்னு சொல்கிறது. இது அதாவது நம்ம ஜென்ரேட்டரில் டீசல் மட்டும் ஊற்றி வச்சா போதும், வேறு எதுவுமே செக் பண்ண வேண்டியதில்லை. கரண்ட்டு போகிறது வர்றது எல்லாத்தையுமே இவங்களே பார்த்துப்பாங்க. ஆக்சுவலாக இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா வரும். இது வரைக்கும் கிட்டத்தட்ட 3 வருஷத்துக்கும் கிட்டத்தட்ட அவங்களோட சேவிங்ஸ் ஒரு எலக்ட்ரிஷியன் போட்டு மெயின்டைன் பண்ண ஒரு 20,000 சம்பளம் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதோட காஸ்ட்டுக்கு இதோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம் அது. அதுக்காக அதை காட்டியிருக்காங்க. ஆமாம், இது வந்து அந்த ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா ஐசியூவில் பேஷண்ட்டுக்காக வைக்கக்கூட போர்டு இது. இந்த போர்டெல்லாம் பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து தான் வரும். இந்த போர்டு வந்து ஹைதராபாத்லேருந்து வருதுன்னா இந்த இது எல்லாருமே அவங்க அசம்பிள் பண்ணி தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து இந்த டாக்டர் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இந்த போர்டு எல்லாமே டேமேஜ் ஆகிடும் அப்படின்ற மாதிரி நான் எக்ஸ்பிளைன் பண்ணினேன். அதனால் வந்து நம்மளாக ஓனாக பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இங்கே உள்ள மெட்டீரியல் எல்லாமே அவங்க வாங்கி கொடுத்தாங்க. பேனல் மட்டும் அங்கேருந்து வரும். இந்த போர்டு எல்லாமே பார்த்தீங்கன்னா நாங்கள் இங்கே அசம்பிள் பண்ணி நம்மளே ஃபிட் பண்ணி கொடுத்தது இது. நெக்ஸ்ட், இது அந்த உள்ளார உள்ள எல்லாம் மொத்தம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 16 பேனல் வச்சுருக்கோம். 16 பேனலுக்கு கிட்டத்தட்ட 52 போர்டு கிட்டத்தட்ட வச்சுருக்கோம். அது எல்லாமே வந்து நம்மளாக ஃபிட் பண்ணி அவங்கள அசம்பிள் பண்ணி கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட், இது அந்த அதுக்குள்ளே அந்த ஐசியூ க்ளோசிங் செட்டப் இது இதே மாதிரி தான் இருக்கும். மொத்தம் 3 ஐசியூ இருக்கும் அந்த செட்டப்புக்காக உள்ளது இது. நெக்ஸ்ட், நெக்ஸ்ட். ஆமாம், இது வந்து இன்குபேட்டர்னு சொல்லுவாங்க. இந்த பேபி குழந்தை பிறந்தவொடனே உடம்பு ரொம்ப உடம்பு சிக்காக இருக்குது அப்படின்னா இந்த இதில் யூஸ் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக இந்த இதுலலாம் பார்த்தீங்கன்னா கரெக்டான ஒரு ப்ராப்பரான எர்த்து இருந்தால் மட்டும்தான் இந்த மாதிரி இன்ஸ்ட்ருமெண்ட்லாம் அவங்க யூஸ் பண்ண முடியும். அதனால் வந்து அதாவது இந்த ஒரு எர்த்து ஒரு பில்டிங் எடுக்கிறாங்க அப்படின்னா ஹோல் பில்டிங்க்கு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரே எர்த்தை கொண்டு கொடுத்துருவாங்க. அந்த ஒரே எர்த்து கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்றா வந்து பிரச்சனை வரும். அதாவது இந்த எர்த்து எல்லாமே எர்த்து மிங்கிள் ஆகும்போது லைட்டாக ஸ்லைடிங் கோடு வரும். அந்த மானிட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இந்த பேக் சைடு இருக்கிற மானிட்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்லைடிங் கோடு வரும். அந்த கோடு வராமல் இருக்கணும்னா ப்ராப்பராக எர்த்து கொடுக்கணும். ப்ராப்பர் எர்த்துனா இந்த மாதிரி மிஷின்லாம் யூஸ் பண்ணுறப்ப ப்ராப்பர் எர்த்து இருந்தால் தான் கரெக்டாக ரன் பண்ண முடியுன்றதுனால இண்டிவிஜுவலாக நம்ம செப்பரேட் செப்பரேட்டாக போட்டு கொடுத்துருக்கோம். நெக்ஸ்ட், இது வந்து மதுரையிலேருந்து இந்த ஃபிட்டிங்ஸ்க்காக வருவாங்க. இது வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணுற இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஹீட் பண்ணி அதை க்ளீன் பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷனுக்காக உள்ளது. ஆக்சுவலாக இந்த மிஷின் வந்துடுச்சு. மிஷின் வந்துட்டு அவர் வந்து மதுரையிலேருந்து நான் வர முடியாது, நீங்களே ஃபிட் பண்ணிவிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி சொன்னார். சரி ஓகே, நம்ம ஏற்கனவே ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணதுனால இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிறதுனால நம்ம இதையே ஃபிட் பண்ணி அவங்கள ரன் பண்ணி காட்டோம். இது வந்து அங்கே உள்ள ஐசியூ செட்டப்பு. இதுவுமே பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்லேருந்து தான் இந்த லைட்டிங்கும் வந்துச்சு, ஆப்ரேஷன் தியேட்டர் லைட்டிங்கும். ஆக்சுவலாக அவர் வந்தது சிங்கிள் பர்சனாக தான் வந்தார். நம்ம இருக்கிறவங்கள நம்ம வச்சு ஃபிட் பண்ணணும் அப்படின்றதுனால ஆக்சுவலாக நம்ம ஒர்க் பண்ணது பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாமே வந்து அவங்க சப்போர்ட் பண்ணி கொடுத்தோம். அவங்க வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக ஹாப்பியாக தான் போனாங்க அவங்க. இது வந்து நான் பண்ண அந்த பேனலோட இது. இது பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டிங் அந்த பில்டிங்காக உள்ள ஒரு லைட்டிங்கோட கண்ட்ரோல் மட்டும் இதில் வரும். நெக்ஸ்ட் இது வந்து அந்த மொத்தம் ஒரு 5 பேனல் வச்சுருப்போம். 5 பேனலுக்காக உள்ள கண்ட்ரோலர் இது. இது வந்து பவர் பேனல்னு சொல்லுவாங்க. அதாவது லைட்டிங்காக ஒரு பேனல் தனியாக காட்டுவோம், பவருக்காக தனியாக ஒரு பேனல் காட்டுவோம். நெக்ஸ்ட் இது வந்து நம்ம முன்னாடி இந்த ஏடிஎஸ்ன்னு சொன்னேன்னா அதோட இது.